Hello friends, இன்றைக்கி ஆத்தூர்லேயே பயங்கர ஃபேமஸான ஒரு பரோட்டா ஹோட்டலுக்கு வந்தோம். இந்த ஹோட்டல் எவ்வளோ ஃபேமஸ்னு என்னோடய அக்காவுக்கு தான் தெரியும். ஏன்னா எப்போ சென்னையிலேருந்து வந்தாலும் ஐயர் ஹோட்டல் பரோட்டா வேணும், ஐயர் ஹோட்டல் பரோட்டா வேணும்னு எங்கள் அப்பா டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பா. அப்பா மட்டும் இல்லை, அது அந்த சைடு யார் ட்ராவல் பண்ணாலுமே அந்த பரோட்டா வாங்காமல் போக முடியாது. அவ்வளோ டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பா. எங்கள் அக்கா எப்போ போய் கடையில் பார்த்தாலும் அந்த கடை க்ளோஸ் பண்ணியே தான் இருப்பாங்க. இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது, ஆனால் அவங்க வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இந்த கடைக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, சாமியார் கிணறு பரோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சாமியார் கிணறு அப்படிங்கிறது அந்த லேண்ட்மார்க். அதனால் அந்த கடை பேரே வந்து சாமியார் கிணறு ஆயிடுச்சு. நீங்கள் ஐயர் ஹோட்டல்னு சொன்னாலும் தெரியும், சாமியார் கிணறுன்னு சொன்னாலும் தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கடையில் வந்து கஸ்டமர் சர்வீஸ் நல்லாவே இருக்காது. பட் இருந்தாலும் நாங்கள் சூடு சொரணை இல்லாமல் அங்கே தான் போவோம். ஏன்னா டேஸ்ட் நல்லா இருக்கு இல்லையா, அதனால் அங்கேயே தான் போவோம். நாங்கள் வந்து ஒரு பத்து பரோட்டா வாங்கினோம். குருமா நல்லா தாராளமாக கொடுப்பாங்க. நான் தேங்காய் சட்னி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து இந்த டைம்லாம் தேங்காய் சட்னி இல்லைம்மா அப்படின்னு இன்சல்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பத்து பரோட்டையும் கொண்டு போய் காரில் வச்சுட்டு,
முடிஞ்சிச்சா?
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பரோட்டா சாப்பிட்ற அவசரத்தில் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் அந்த ஃபோட்டோ மட்டும் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. குருமா வித் பரோட்டா இப்படி தான் இருக்கும் அந்த கடையில்.
நான் போய் சாப்பிட்டேன், அப்படி ஒரு டேஸ்ட் அப்பா.
இன்னும் சாப்பிடவே இல்லையப்பா.
ம்.
என்ன கடைக்கு போயிட்டு வரோம்?
சாமியார் கிணறு ஐயர் ஹோட்டல்.
ஓகே.
ஆமாம், நான் என் பிள்ளைங்கள்லாம் சென்னையில் எத்தனையோ ஹோட்டலில் சாப்பிட்டு பத்தினது.
ம்.
அப்பா ஏதோ சாதாரண ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனார். ஏன்டா கூட்டிகிட்டு போகிறேன்னு அப்படி இருந்தது பரோட்டாவும் அந்த குருமாவும். ஒவ்வொருத்தரும் பத்து பரோட்டா இருபது பரோட்டா ஆர்டர் கட்டின வேலையே இருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. This parotta video is dedicated for my sister.